வணக்கம். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் ஏற்கனவே பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆவேன். என் மீது தேனி மாவட்ட காவல்துறையில் 3 பொய் வழக்குகள் போட்டுள்ளார்கள். அந்த தேனி மாவட்ட காவல்துறையில் சட்டத்தின் சமம் என்ற உரிமை, ஈக்குவல்டி பிஃபோர் லா இல்லாத ஒரு அமைப்பாகும் என்பதற்கு 11/11/2024 தேதி மதிப்புமிகு தேனி மாவட்ட ஆட்சியர் அவரிடம் கொடுத்த மனு போதிய ஆதாரமாகும். மேலும் தேனி மாவட்டத்தினுடைய அனைத்து ஜேஎம் கோர்ட்டுகளும் சிவில் கோர்ட்டுகளையும், அதாவது கந்துவட்டி தொழில் செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சிவில் கோர்ட்டுகள் எல்லாம், அதே மாதிரி ஈக்குவல்டி பிஃபோர் லா இல்லாத ஜேஎம் கோர்ட்டுகள் எல்லாம் மக்களுக்கு நீதி கிடைக்காமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாக மாறி போய்விட்டது. இதை பல தடவை சிஜேஎம் கோர்ட்டு உத்தரவையும் மதிப்பதில்லை, செஷன்ஸ் கோர்ட் உத்தரவையும் மதிப்பதில்லை. மாண்புமிகு உயர்நீதிமன்ற பதிவாளர் உத்தரவிட்டால் கூட தேனி மாவட்ட அமர்வு நீதிமன்றமோ அல்லது தேனி மாவட்ட காவல்துறையோ யாரையுமே மதிப்பதில்லை. அப்படி என்றால் போலி பட்டா போட்டு அபகரிக்கப்பட்ட எனது நிலத்தையும் அல்லது கந்துவட்டி மூலமாக என்னிடம் வசூல் பண்ணப்பட்ட சேர் சர்டிஃபிகேட்டுக்காக வேண்டி வசூலிக்கப்பட்ட பணத்தின் மூலம் சேர் சர்டிஃபிகேட் தராமலும் தேனி மாவட்ட காவல்துறையும் தேனி மாவட்ட நீதித்துறையும் கபட நாடகம் ஆடுகிறது. எப்பொழுது இவர்கள் என்னுடைய சேர் சர்டிபிகேட்டையும் போலி பட்டா போட்டு அபகரிக்கப்பட்ட நிலத்தையும் மீட்டு தரப் போகிறார்கள்? இந்திய நாட்டினுடைய உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் எதற்கு இருக்கிறது? இதை வேடிக்கை பார்க்கவா? இல்லை, இதை கையை கட்டி கொண்டு வேடிக்கை தானே பார்க்கிறார்கள். என்ன நியாயம்? எனக்கு எப்பொழுது சேர் சர்டிபிகேட் கிடைக்கும்? எனக்கு எப்பொழுது போலி பட்டாவை ரத்து செய்து எனது நிலத்தை என்னிடம் ஒப்படைப்பார்கள்? இது ஆயிரம் கேள்வி. பாதிக்கப்பட்டோர் கழகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் இதை தெரிந்து கொள்ளுங்கள். தேனி மாவட்ட காவல்துறையில் ஈக்குவல்டி பிஃபோர் லா இல்லை என்பதைப் போல தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஈக்குவல்டி பிஃபோர் லா இல்லை என்பது இதனுடைய வெட்ட வெளிச்சமாகிறது. இப்படிப்பட்ட நீதிமன்றங்களில் எப்படி நீதி கிடைக்கும்? அவ்வளவுதான். எனவே தேனி மாவட்ட காவல்துறையிலையும் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா இல்லை என்பதையும், மேலும் கந்துவட்டிக்காரர்களுக்கு தேனி மாவட்ட காவல்துறை சலாம் போடுவதையும், மேலும் தேனி மாவட்ட காவல் நிலையங்கள் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா இல்லை என்பதையும், மேலும் தேனி மாவட்ட அனைத்து நீதிமன்றங்களிலும் கந்துவட்டி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதையும், அனைத்து நீதிமன்றங்களிலும் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா இல்லை என்பதையும், அதுக்கான ஆதாரங்களையும் இந்த 11/11/2024 தேதி நான் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த இதுகள் 9 சாட்சி ஆவணங்களை இத்துடன் இணைத்துள்ளேன். தெரிந்து சட்டப்படியான ஒரு நியாயமான ஒரு செயல்பாடுக்கு எனக்கு தாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.